RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல இந்த வார வீக்லி டாஸ்கான தி மாஸ்க் டாஸ்க்ல நடக்கிற சண்டைகளை தான் காட்டுறாங்க. அதாவது Bigg Boss பொறுத்தளவுல பதினாறு போட்டியாளர்கள் இருக்கிறீங்க, பதினஞ்சு ஸ்லாட் தான் இருக்குது, கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ண சொல்றாரு. கேம் ஸ்டார்ட் ஆகுது. கேம் தொடங்குறதுக்கு முன்னாடியே விஜய் பார்வதியை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால நின்னுகிட்டு, ஆஹா இதைத்தாண்ட நான் எதிர்பார்த்தேன், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், ஆடுங்கடா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பக்கத்துல நிக்கிற சபரி வந்து, எப்பா கேம் ஆடும்போது கேம்ல இருந்து வெளியே போனவங்க கார்டன் ஏரியாக்குள்ள நிக்க கூடாது, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க பார்வதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே பார்வதி பொறுத்தளவுல உங்களுக்கு என்ன, நான் எங்க நின்னா உங்களுக்கு என்ன, நான் இங்கதான் நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி பேசுறாங்க. உடனே சபரியை பொறுத்தளவுல சரி பிரச்சனை பண்ணணும்னு தான் நிக்கிற, ஓகே பண்ணு ஓகே பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவர் கிண்டல் பண்றாரு. பார்வதியும் போடாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சபரி ஏ போ அங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது சபரியை பொறுத்தளவுல சில நேரங்களில் பேசும்போது செமையா மார்க் பண்ற மாதிரியே இருக்கும், அதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்வதியுமே போடா டேய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அன்னை தெரசா கனியக்கா வர்றாங்க. பாரு, ரூல்ஸ் இருந்தா எல்லாரும் ஃபாலோ பண்ணும், நீ எதுக்காக ரூல்ஸ பிரேக் பண்ற அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா பேசுறாங்க. ஐயோ யாரு பேசுறத வேணாலும் ஏத்துக்கலாங்க, கனி எல்லாம் ரூல்ஸ பத்தி பேசலாமா? அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் இவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். ஆனா இந்த கனியை பொறுத்தளவுல தன்னோட தேவைக்காக ரூல்ஸ் எல்லாம் மீறுவாங்க, அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி வீரவசனம் எல்லாம் அடிப்பாங்க. அதை தானே பார்வதியும் பண்றா. பார்வதி ரூல்ஸை பிரேக் பண்ணா அதற்கான பனிஷ்மெண்ட் Bigg Boss கொடுக்கட்டும், நீ எதுக்கு கடந்து கத்திக்கிட்டு இருக்க கனி அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. ஆமாங்க, அதாவது நிறைய பேர் வந்து பார்வதிக்கு எதுக்குப்பா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை பார்க்க முடியுது. எப்பா பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணோன்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தாப்பா? இந்த வாட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள அப்படிப்பட்ட ஆக்கங்கட்ட கூவைகளை தான் போட்டியாளர்களா கொண்டு இறக்கி விட்டுருக்கானுங்க. யாருக்கு சப்போர்ட் பண்ண சொல்றீங்க? உள்ள இருக்கிற எவனுக்குமே சப்போர்ட் பண்ண முடியாது. இனி வைல்ட் கார்டா எவனாவது நல்லவனா வந்தா ஓகே, அவனுக்கு சப்போர்ட் பண்ணலாம். வேற யாருக்காவது சப்போர்ட் பண்ண முடியுமா? நீங்களே சொல்லுங்க. யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது வெளியே இருக்கும் போதும் நான் வில்லி தான், உள்ள இருக்கும் போதும் நான் வில்லி தான், என்னோட கேரக்டரே இதுதான் இருக்கிற பார்வதி கூட பரவாயில்ல. அதே நேரத்துல சபரி ரொம்பவே நல்லவரா நடிக்கிறாரு. நான் அம்மா மாதிரி அப்படிங்கிற மாதிரி கனி அன்பை ஆயுதமா பயன்படுத்தி ஒரு குரூப்பிசம் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியுமாங்க? என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல பார்வதி பண்றதும் தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா சபரி கனி இப்படி போலியா நடிக்கிறவங்களுக்கு பார்வதி மாதிரி ஒரு ஆள் தரமான பதிலடி கொடுத்தாதான் கேம் ஷோ இன்னும் சுவாரஸ்யமா போகும் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் கனிக்கு தரமான பதிலடிய பார்வதி கொடுக்கறாங்க. இன்னைக்கு கூட கேட்டாங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க திங்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கஞ்சில உப்பள்ளி கொட்டினீங்களே, அதை வடகம் பண்ணி சாப்பிட போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாலாம் பண்ணீங்களே, இன்னும் அந்த கஞ்சி உள்ளதான்றா இருக்கு, இவ்வளவு சாப்பாடை வேஸ்ட் பண்ணிருக்கீங்க, மன்னிப்பு கேளுங்கடா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே கனி வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு, எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு தான் நான் முடிவை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி பச்சையா புழுவுது. இந்த புழுகுனி மூட்டையை பொறுத்தளவுல இதுதான் எல்லாத்துக்கும் காரணம். Bigg Boss வீட்டுல நடக்கிற பிரச்சனைகளுக்கு கனிதான் காரணம். கனியை பொறுத்த அளவுல தூண்டி விட்டு கமுக்கமா பின்னாடி ஒளிஞ்சுக்கிடுது, மீதி எல்லாரும் மாட்டிக்க போறாங்க. இந்த வார வீக்கெண்ட்லயே பாருங்களேன், சபரிலாம் நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் முடிவு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா பழியும் ஏத்துக்கிட்டு செம வாங்கு வாங்க போறாரு. என்னதான் இருந்தாலும் கனிய மாதிரி ஒரு கேவலமான சகுனி வேலைகளை பார்த்துக்கிட்டு ஒளிஞ்சு இருந்து நல்ல வேஷம் போட்டு பார்வதி விளையாடல அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கனி, பார்வதி இந்த ரெண்டு பேர்ல யாரு ஓகே அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.